நல்லா இருக்கிறேன், இருக்கலாம்.
நல்லா இருக்கலாம். இருந்தாலும் உன்னை எதற்காக வர சொல்லி இருக்கிறேன், எதற்கு சொல்லியிருக்கிறேன் வா சொல்றேன்.
என்ன காரணம்? ம்
ஹலோ, என்னப்பா? வரேன் இருப்பா.
பெண்ணே, கனகம் செல்ல வேண்டும்.
வரேன் இரு. போடா மதி.
என் வீட்டுக்காரு, என் வீட்டுக்காரு.
கவியல உன்னை அழைத்த, கவியல உன்னை அழைத்த அங்க கனகா
அப்படியா?
பெண்ணே சென்று வரே. கவியாலே உன்னை நான் அழைத்தேன்.
அப்படியா? எங்க கானகத்துக்கு போறீங்க?
ஆ, அந்த கானகத்தில் வேட்டைக்கு போறேன்.
எதுக்கு போறீங்க?
தேவி, கானகத்தில் வேட்டையாடி வருகின்றேன்.
மன்னா,
அதனாலே உன்னை ஒரு யார்த்த சொல்லிவிட்டு போலண்டேக வந்திருக்கிறேன்.
தினந்தோறும் கானகத்துக்கு வேட்டைக்கு செல்வோம்.
செல்வோம்.
இன்றைய தினத்துல நான் கானகத்துக்கு போயிட்டு வரேன்னு சொல்றீங்க மன்னா.
அதனால உன் இடத்துல சொல்லாம எந்த வேலை செய்யறது கிடையாது இல்லையா?
உண்மைதான் மன்னா.
ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலான்னு உன்னை அழைத்திருக்கிறேன்.
மன்னா, இன்றைய தினத்துல நீங்க வனத்துக்கு போறேன்னு சொல்லும் பொழுது மன்னவா,
ஆ ஏய்
ஐயா போகாதே போகாதே என் கனவா மன்னவா சாமி சாமி என் கனவா, பொல்லாத சொற்பானோ நானும் கண்டேன் சாமி, பொல்லாத சொற்பானோ நானும் கண்டேன். போகாத சாமி.
யார்? நானா?
ஐயா மஞ்சளார கையில் கருக்க கண்டேன் சாமி மன்னவா. ஐயோ
போடா.
ஐயோ கருக்க கண்ணே, ஐயோ மல்லிகை பூவோ வாட கண்ட சாமி, மல்லிகை பூவோ வாட கண்டே.
சொன்னாலே
வேணாம் சாமி, மன்னவா,
உந்தன் பேச்சை பெண்ணே கேட்பதில்லை.
அண்ணா நான் சொல்றத கேளுங்க.
யாரு
ஏங்க கோவப்படாம கேளுங்க.
நீ எத்தனை பேச்ச சொன்னாலும் சரி, உன்னை நான் உன் பேச்சை கேட்பது கிடையாது.
சரி
நான் கானக செல்ல வேண்டும். என்னை விட்டா விட்டு விடு, இல்லனா
ஏங்க நீங்க உன் பொண்டாட்டியா இருக்காட்டி இப்படி அடிக்கிறீங்க.
கைய வைக்கிறேன்.
இதுவே என் பொண்டாட்டியா இருந்தா எப்படி அடிப்பேன் தெரியுமா?
எப்படி அடிப்ப?
எப்படி அடிப்பேன் தெரியுமா?
எப்படி அடிறா? அடா அடி, அடிச்சு காட்டுறா நீ, அடிச்சு காட்டுறா நீ,
எப்படி அடிப்பேன் தெரியுமா?
வேணாண்ணா,
வாடி,
அடிச்சு காட்டுறா,
வேணாண்ணா
எப்படி அடிப்பேன் தெரியுமா? அவன்
அடிச்சு காட்டுறா. பாரு, ஒரு நிமிஷம் கூட நிற்க கூடாது இல்லையா?
சாமி.
என்னை விட்டா விட்டு விடு, இல்ல
அண்ணா சாமி, தினந்தோறும் வனத்துக்கு வேட்டைக்கு போறேன் வேட்டைக்கு போறேன்னு சொல்லிட்டு போவீங்க.
ஆஹா
அன்றெல்லாம் எனக்கு எதுவுமே தோணவில்லை. இன்றைய தினத்துல ஏதோ அபசகுணமா தெரியுது, போக
ஆ
ஆட்டு.
வேண்டாம்னு நான் சொல்றேன். இருந்தாலும்
ஆ
ஐயனமான கண்டு ஐயோ மொழியெல்லாம் மன்னவா சாமி, ஐயனாண்டவனே, ஐயோ ஐயா, ஐயோ நம்ம குதிரை காட்டு, ஐயோ மாளிகெல்லாம் சாமி மன்னவா, ஐயா ஒரு கோட்டை வண்டி மன்னவா கூவுதையா. சாமி மன்னவா, சாமி மன்னவா, இந்த மாடக்கட்டு மாளிகை எல்லாம் ஆந்தையோ அலறுது, குதிரை கட்டு மாளிகையில கோட்டானா கூவுது.
மாளிகையிலே சரி.
போவாத சாமி.
ஏய், அதுக்கு பசி எடுத்திருக்கோம். அதுக்கு பசி இல்லாம அது சாப்பிடுறதுக்கு எதுவும் கிடையாது. காய்கனி இல்லாம அதுக்கு கத்து கொண்டு இருக்குது இல்லையா? அதெல்லாம் சகனம் சொல்றேன் நீ.
அப்படியா மன்னா?
ஓய்,
ஏமா அந்த அந்த கோட்டானா உங்க வீட்டுக்காரர் வீட்டுல இருக்கும்போது கத்திருக்கோம். இவரு தலையை பார்த்துட்டு.
எதுக்கே இதில் போய் அடைஞ்சுக்கலண்டா?
மன்னா, நான் ஆயிரம் முறை சொன்னாலும் வனத்துக்கு சென்றே தீர வேண்டும் என்று சொல்றீங்க.
நான் ஒரு போது ஏத்துக்க மாட்டேன். ஆமா.
மன்னா, வதன பத்திரமா போயிட்டு திரும்பி வரவழைக்கும் வழி மீது விழி வைத்து காத்திருப்பேன்.
ஆ ஆஹா,
போயிட்டு.
சரி, சென்று வாருங்கள். போலாமா? ஏய்,
ஐயா
நான் சொல்லுவேன், நீ சொல்லலாமா?
சொல்லக்கூடாதுங்க.
ஆ,
சரி சாமி. தங்கத்தா தங்கத்தா உள்ள போ தங்கத்தா.
டேய், இப்ப நம்ம எங்க செல்ல வேண்டும்?
ஓய் சுடுகாட்டுக்கு
சுடுகாட்டுக்கு போயிட்டா
உன்னை கரை சேர்த்து விட வேண்டியதான் காலையில.
எப்ப இந்த சீசன் முடிச்சிட்டு கூட சேர்த்துறா.
சரிங்க.
டேய், அதனால நம்ம கானகம் செல்ல வேண்டும் இல்லையா?
ஓய் ஆ ஆமா. ம் ஐயா இப்படி ஒரு வண்ண கண்ணாடி ஒண்ணு இருக்கிறது இல்லையா, அத பாருங்களேன் ஒரு முறை.
ஏண்டா அங்க எதுக்குடா கை வைக்கிற? ஆ சரி. ஓ, நம்ம இருப்பது இப்ப வனத்தை உள்ள நுழையும் போது பார்த்த உடனே
ஆ என்னமோ பண்றான்டா.
வாடா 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 கிட்ட வாடா கிட்ட வாடா கிட்ட வாடா.
நேத்து பண்ண பாதி நசுக்கிட்டான்.
டேய் நம்பி,
தங்கத்தா.
இந்த கண்ணாடியில பாடுறா. டேய், என்னடா அழகு, என்ன விசித்திரமா இருக்குது, என்ன வடிவு.
ஆமாங்க. ஐயோ ஓ ஆ ஓய் ஆ ஆ ஆமாங்க.
டேய், இவ்வளவு அழகா இருக்குது. நம்ம கானகத்துல அப்புறம் கூட உள்ள போய் பார்க்கலாம். இது உள்ள நுழைஞ்சு இந்த பொண்ணு எங்க இருக்குதா பாக்கணும்.
ஆ ஆமா.
எனக்கு எப்படியானா நீ புடிச்சு விடுறா. காலை கூட பிடிக்கிறா.
தம்பி அம்மி கூட வரண்டா. அந்த பொண்ணை மட்டும் என் கண்ணால காட்டு.
ஆ ஏங்க மகேந்திராபுரி பட்டணம் நேரா போலாம், போ நேரா போலாம்.
அங்கதான் இருக்குது.
ஆமா.
இங்க போர்டு அடிச்சு வச்சிருக்கல, அந்த போர்டுல படிச்சு பார்த்த உடனே எங்க இருக்குது?
ஆமா. ஆ மகேந்திரபுரி.
மகேந்திர பெருமாள் இருக்குது.
ஆமா.
அங்க போன உடனே அந்த பொண்ணை என் அழக பார்த்துட்டு அப்படியே கட்டி புடிச்சிட்டு
ஆ ஆஹா. ஏய் நான் இல்லடா. டேய் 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 நான் கோமாளிடா.
கூறு கட்டு மனுஷா.
என்னப்பா நடக்குதுங்க? என்ன நடந்துட்டு இருக்கு? இவன் பாட்டுல கண்டுபிடிச்சிட்டு அமுத்துறான் சாமி. யாருண்டா
டேய் எப்படி என்ன இருக்குது போலாமா?
போய்
ஆ மகேந்திர தன்னை தேடினார் அசாசூரம் அதிவேகமாய் ஓடி சென்றாரே எல்லா சாசூரம் வருவா வானம் கடந்தாரே எல்லா சாசூரம் எல் அதிவேகமா ஓடி சென்றாரே எல்லா சாசூரம். ஓடியா ஓடியா ஓடியாடா டேய் டேய் ஓடியா ஓடியா.
என்னடா குரங்காட்டம் பெல்ட் அடிக்குது.
கோமாளி, இவன் பொம்பளைனா நான்.
டேய்.